நம்ம இன்னைக்கு மாங்காய் பச்சடி செய்ய போறோம் மாங்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள் வந்து வந்து அந்த நான் இன்னைக்கு ரெண்டு மாங்காய் எடுத்துருக்குறோம் நல்ல காயா எடுக்கணும் இது கூட கொஞ்சம் நான் பழுத்துருச்சு லைட்டா பழுத்துருக்குது நீங்க எடுக்கும்போது வந்து நல்ல காயா புளிப்பு மாங்காவா பார்த்து எடுங்க நீங்க இதுல வந்து இந்த மாங்காய் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கிறோம் நல்லா ச நீள நீளமாக நறுக்கிக்கிறோம் சப்பட்டையாக சப்பட்டை சைஸில் நறுக்கிருக்கோம் இது வந்து தோலோடு நாங்கள் இங்கே போட்டிருக்கோம் தோலோடு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் தோலை பிடிக்காதவங்க வந்து தோலை எடுத்துகிட்டும் போடலாம் மாங்காய் ஜாம் மாதிரி இருக்கும் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம் அவங்கவுங்க விருப்பம் அப்புறம் அதுக்கு முக்கியமான பொருள் வந்து வெள்ளம் இது மாங்காய் வந்து மாங்காய் பச்சடி வந்து எல்லா எல்லா சுவையும் சேர்ந்துருக்கும் இனிப்பு காரம் உப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும் புளிப்புக்கு மாங்காய் போட்டிருக்கோம் இனிப்புக்கு வந்து வெல்லம் வெள்ளம் வந்து இந்த ச இந்த சின்ன கப்பு அளவில் ஒரு கப்பு எடுத்துருக்குறோம் இது வந்து நூற்றம்பது கிராம் வெள்ளம் எடுத்துருக்குறோம் அப்புறம் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை பச்சை மிளகாய் வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம் ஒரு மாங்காய் ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு மாங்காக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம் அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து சீரகம் அப்புறம் வந்து மசாலா வந்து அரை டீஸ்பூன் மஞ்ச் மஞ்சத்தூள் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் இதை இப்போ எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த மாங்காய் பச்சடி வந்து முக்கியமாக வந்து சித்திரை ஒன்றுக்கு வைப்பாங்க இயருக்கு வைப்பாங்க ஏன்னா எல்லா வகை சு சுவையும் இருக்கிறதுனால இந்த அந்த மாங்காய் வந்து அப்போ செய்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லை சும்மா வெறும் நாளில் சாப்பிட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம் இல்லை வெறுதாகவும் சாப்பிட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சீசன் கிடைக்கும்போது மாங்காய் சீசன் கிடைக்கும் போதும் நிறையா செஞ்சு பாட்டில் வச்சுக்கிட்டா அது வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு வாரம் நல்லாவே தாங்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் இப்போ வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்குறோம் இதில் நல்லெண்ணெய் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் எண்ணெய் காஞ்சிருச்சு இப்போ கடுகு உளுந்து வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கரணும் அப்போ தான் வந்து அந்த பச்சடி வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் இது முறு முறுன்னு வதக்கின பிறகு நம்ம மாங்காவை போகிறோம் இது கைப்படாமல் ஸ்கூலில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா பாட்டிலில் நல்லா க்ளீனான பாட்டிலை போட்டு வச்சா ஒரு மாதம் வரைக்கும் கூட தாங்கும் இப்போ வந்து மாங்காயை வந்து வதக்கியிருக்கோம் லைட்டாக வதக்கிட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊத்தி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இது வந்து நல்லா மாங்காய் வந்து இந்த மா மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்தி ஆஹ் இப்போ வேக வைக்க போறோம் நல்லா வந்து மாங்காய் வந்து வேகணும் வெந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம வெள்ளம் போடுறதெல்லாம் பார்ப்போம் எப்படின்னு இது ஃபர்ஸ்ட் வேகட்டும் நல்லா இப்போ வந்து மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சுன்னு பாக்குறதுனா ஒரு கட்ல போட்டு மாங்காவை ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தா நல்லா மசிஞ்சு எந்திரிச்சு இப்போ நம்ம வந்து வெள்ளம் போட போறோம் கிண்டி ஊற்று இந்த வெள்ளமும் கொஞ்சம் கரையணும் கரைஞ்சு அதுவும் கொஞ்சம் வெள்ளை வாடையெல்லாம் போய் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் தண்ணியெல்லாம் வத்தி அப்படியே ஜாம் மாதிரியே வரும் அந்த டைத்துல நம்ம மறக்கணும் இப்போ வந்து மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு நம்ம வெல்லம் போட்டு அந்த வெல்லம் கரைஞ்சு அது கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த ஜாம் பதத்துக்கு இந்த மாதிரி கெட்டியான பதந்தான் இப்போ பாருங்கள் இப்படி தூக்கி ஊற்றினோம்னா அந்த மாதிரி கெட்டியாக ஜாம் மாதிரியே வரும் இது இன்னும் ஆறுன பிறகு இன்னும் கெட்டியாயிடும் அதனால இப்போ ரெடி ஆகிடுச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு நம்ம பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க